வணக்கம். மால்டா தமிழர் தகவல் தளத்தின் சார்பாக அடுத்து ஒரு தொடர். நம்ம வந்து ஒரு மால்டாவுக்கு வந்து ஒரு ஃபேமிலி இறங்கியிருக்காங்க. அவங்க வந்து மால்டா வந்த பிறகு அவங்களுக்கு ஒரு குழந்தை வந்து பெற்றெடுக்கிறாங்க இங்கே மால்டாவில். இது தொடர்பாக அவங்க என்னென்ன விஷயங்களை வந்து இங்கே கடைபிடிச்சிருக்காங்க, மால்டாவிலேருந்து மேட்டர்டேலேருந்து நம்ம வந்து அவங்க வழிமுறையாக எப்படி அந்த ஹாஸ்டலுக்கு அட்மிட் பண்ணுறதுலேருந்து அவங்களுக்கு பிரசவம் முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு வந்த பிறகு பர்த் சர்டிஃபிகேட்டு, அவங்களுக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது, ஐடி கார்டு அப்ளை பண்ணுறதை பற்றி ஒரு தெளிவான உரையை வந்து இப்போ அவங்க அனுபவம் உள்ள, அதாவது இங்கே வந்து அனுபவம் கிடைச்சதுனால அவங்கள வச்சு ஒரு சில வார்த்தைகளை நம்ம வந்து பேச தயாராக இருக்கோம். இதுக்காக எனது அண்ணன் மகன் இவர். இவர் க சமீப காலத்தில் அவர் குழந்தைய வந்து எங்கள் மால்டாவில் மேட்டரியில் தான் பிறந்தது குழந்தை. ஸோ அது தொடர்பான சில தகவல்களை வந்து நம்மளுக்கு தரதுக்கு தயாராக இருக்கார். அவரோட நம்ம பகிர்ந்துக்கலாம் அந்த இதை. இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம் பிரசாத்.
வணக்கம்.
மால்டா வந்து எவ்வளோ நாள் ஆகுது பிரசாத்? நீங்கள்
நான் இங்கே வந்து நாலு வருஷம் ஆச்சு.
நாலு வருஷம் ஆச்சு. ஓகே. நீங்கள் வந்து எவ்வளோ நாளில் ஃபேமிலியை கொண்டாந்தீங்க இங்கே?
நான் இங்கே வந்து ஒரு ஒன் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அப்ளை பண்ணேன்.
ம்
அப்ளை பண்ணி அதோட ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் நடந்துச்சு.
ஆறு மாதம் நடந்துச்சு. ஓகே.
ஆறு மாதம் கழிச்சு நான் இங்கே கூட்டு வந்தேன்.
ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சா? ப்ராசஸ் ஈஸியாக இருந்துச்சா இல்லை சிரமமா?
ஈஸின்னு சொல்ல முடியாது.
ஆ
எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இங்கே வந்து இங்கே வந்து ஒரு வருஷம் முடிஞ்சால் தான் வந்து நம்ம வந்து ஃபேமிலி கூட்டிகிட்டு வர முடியும்.
ம் ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கணும்.
அதுக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ண முடியாது. ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு குழந்தையோட ஏற்கனவே கூட்டு வந்துட்டீங்க இல்லையா?
நான் வரும்போது வந்து ஒரு குழந்தைய வச்சு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஃபஸ்ட்டு இருந்துச்சு. ஆ அவங்கள வரும்போது என்ன வயசு இருந்தது குழந்தைக்கு?
அவங்க பாப்பா இங்கே வரும்போது நான் கரெக்டாக அஞ்சு அஞ்சு வயசு இருக்கும்.
அஞ்சு வயசு இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கு ஸ்கூல் சேர்த்துருப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
அதுக்கு என்னென்ன தேவைப்பட்டுச்சு ஸ்கூல் சேர்க்கறதுக்கு? என்னென்ன பண்ணீங்க நீங்கள்?
நான் ஸ்கூலில்
அதாவது மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் போய் ஒரு ப்ராசஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா?
ஆமாம், இதுக்கு நம்ம வந்து என்னென்னா நம்ம இங்கே வந்தோன்னே வந்து இந்த மாதிரி இப்போ பாப்பாவை என் பொண்ணு கூட்டிகிட்டு வந்த உடனே நம்ம அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெயில் ஃபஸ்ட் நம்ம போட்டு கேட்கணும்.
ம் யாருக்கிட்ட?
நம் எப்படின்னா இந்த எஜுகேஷன் சம்மந்தமாக வந்து அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, கவர்மெண்ட் கவர்மெண்ட் செக்டர் தான் அது.
ம்
ஸோ அந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து மெயில் பண்ணி இந்த மாதிரி வந்து என்னோடய பொண்ணு இங்கே இருக்கா, அவங்க வந்திருக்காங்க, நான் அவங்களுக்கு வந்து ஸ்கூல் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து நம்ம பாப்பா அந்த பொண்ணுடைய ப ஐ மீன் இதெல்லாம் எப்போ எப்போ பண்ண முடியும் அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்கு ஐடி கார்டு எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அடுத்த இதாக பண்ண முடியும்.
ம் ஓகே.
அட்லீஸ்ட் ஐடி கார்டு இல்லை அப்படின்னா அந்த ப்ளூ சர்டிஃபிகேட் இருந்தால் கூட அதை வச்சு நம்ம வந்து ஒரு ஆமாம் சேர்த்துடலாம்.
ஸ்கூலில் சேர்த்துடலாம். ஐடி கார்டு இல்லாமல் ப்ளூ சர்டிஃபிகேட் வச்சு சேர்த்துடலாம்.
ஏன்னா அவங்களுக்கு தேவை வந்து அந்த அட்ரஸ் ப்ரூஃப், அந்த ப்ளூ சர்டிஃபிகேட்டில் காமிக்கணும். இங்கே எதுக்காக
ஓகே.
ஆ.
அப்போ தான் வந்து அந்த ஏரியாவில் எந்த ஸ்கூல் இருக்கோ, கவர்மெண்ட் ஸ்கூல் எந்த ஸ்கூல் இருக்கோ அந்த ஸ்கூலுக்கு வந்து அவங்க வந்து அலோகேட் பண்ணுவாங்க, அலாட் பண்ணுவாங்க.
ம்.
இந்த மாதிரி ஓகே இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் சேர்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த கவர்மெண்ட் வந்து அந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு மெயில் அனுப்புவாங்க.
ஓகே.
இந்த மாதிரி வந்து இது பண்ணுறது. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்லேருந்து நமக்கு மெயில் வரும், இந்த மாதிரி வந்து உங்கள் பொண்ணுக்கு வந்து நாங்கள் நாங்கள் வந்து சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரும்போது வந்து உங்கள் பாஸ்போர்ட்டு, அப்புறம் அந்த என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, ஐடி கார்டு இருந்தால் ஐடி கார்டு, ஐடி கார்டு இல்லைன்னா இந்த blue print, I D card blue பிரிண்ட்டுங்கிறது ID card வர்றதுக்கு முன்னால் வரக்கூடியது.
ஓகே. ஓகே.
அது இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம வந்து அப்ரோச் பண்ணலாம்.
இந்த இன்டரிம் ரெசிப்ட்னு சொல்லக்கூடிய ஒரு பேப்பர்.
ஆமாம், அது ப்ளூ பிரிண்ட் இங்கே பொதுவாக வந்து எல்லோரும் ப்ளூ பிரிண்ட் சொல்லுவாங்க.
ஆமாம், ப்ளூ பிரிண்ட்னா ப்ளூவாக இருந்தது முன்ன. ம்.
ப்ராப்பராக டெக்னிக்காக சொல்லணும்னா அது இன்டர்வியூ மிஷின் சொல்லிட்டு சொல்லணும். பட் ஆனால் ப்ளூ பிரிண்ட்டும்பாங்க எல்லாரும் பொதுவாக.
இன்டர் ரெசிப்ட் தான். ஆமாம். இல்லை, அது ஆக்சுவலாக வந்து பேப்பர் ப்ளூ கலரில் இருந்ததுனால ப்ளூ பேப்பர்னு சொல்லி அதை எல்லாருமே அதை ஒரு ப்ளூ பேப்பர்னு ஒரு இதாகிடுச்சு.
ஆமாம், அது அப்படியே வந்து எல்லாரும் சொல்லி சொல்லி ஆமாம் ஆமாம் அப்படியே செட் ஆயிடுச்சு.
ம். இப்போ ஸ்கூலில் சேர்க்குறப்ப உங்களுக்கு எந்த ஏரியான்னு ஒரு இது கொடுப்பாங்க? அவங்க கொடுக்குற ஏரியாவா இல்லை நீங்கள் விரும்புகிற ஏரியா அவங்க கொடுக்குறாங்களா, இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து?
அது நம்ம நம்ம கேட்கலாம். நம்ம வந்து இப்போ ஒரு இதாக வந்து நம்ம ஒரு இடத்துல வேலை பா தங்கியிருக்கோம், இன்னொரு இடத்துல வந்து வேலை பார்க்குறோம். ஒரு வேளை வந்து நம்ம அங்கேருந்து குழந்தைங்களை பிக்கப் பண்ணிட்டு வரணும், அந்த மாதிரி இதில் வந்து நம்ம வந்து அங்கேயும் நம்ம வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம்.
ம்.
ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீ எந்த ஏரியாவில் உங்கள் அட்ரஸ் இருக்கோ அந்த ஏரியாவுக்கு தான் வந்து கொடுப்பாங்க, மேக்ஸிமம் கொடுப்பாங்க.
ஓகே.
ஒரு கேட்டால் நம்ம வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டால் வாய்ப்பு இருக்குது.
ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டால் வாய்ப்பு இருக்குது.
ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கணும் நம்ம நம்ம அதுக்கு அந்த மாதிரி ப்ராப்பராக நம்ம எக்ஸ்பிளைன் கொடுத்தோம்னாக்கா அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ம். ஓகே. அப்போ ஸ்கூலுக்கு போய் விடுறது, கொண்டு வர்றது இது எப்படி, நீங்களா இல்லை அதுக்கு ஏதாவது டிரான்ஸ்போர்ட் வசதி வந்து கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க?
ஸ்கூலுக்கு வந்து இங்கே டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது.
இருக்குது.
இப்போ நான் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா வந்து அப்போ வந்து டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லை.
ஆ.
ஏன்னா அப்போ வந்து வீட்டு பக்கத்துலேயே தான் இருந்துச்சு, ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான்.
ஆஹா.
அதனால் போகும்போது என்னுடைய என்னுடைய மனைவி வந்து அவங்க வந்து அவங்க அங்கே போய் ட்ராப் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போயிட்டுருக்கோம்.
ம்.
நானும் வேலைக்கு போயிட்டுருக்கோம், மனைவியும் வேலைக்கு போயிட்டுருக்கோம். காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏழு காலை ஏழு ஏழரைக்கெல்லாம் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிடுவோம் எல்லாருமே. நான் ஏழு மணிக்கெலாம் கிளம்பிடுவேன், வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன்.
ஓகே. ஆ.
என்னுடைய மனைவி வந்து அவங்களும் செவன் தேர்ட்டிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க.
ஓகே.
ஸோ எங்களுக்கு வந்து வீட்டில் போய் ஏன்னா இன்னொரு இன்னொரு கை குழந்தை கையில் இருக்கிறதால எங்களுக்கு வந்து மேனேஜ் பண்ண முடியலைங்கிறதுக்காக நாங்கள் டிரான்ஸ்போர்ட் அப்ளை பண்ணிட்டோம்.
ஓகே.
டிரான்ஸ்போர்ட்டை வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கூட்டிகிட்டு அந்த நம்ம வந்து வீட்டு பக்கத்துலேயே
வீட்டு போல. அப்போ நீங்கள் கீழே இருந்து விட்டு போகணுமா இல்லை இருக்கணும்?
அது நம்ம கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து தனியாக அது இப்போ பிக்கப் பண்ணும்போது வந்து சரி, நம்ம அதே மாதிரி ரிசீவ் பண்ணும்போது நம்ம வந்து யாராச்சும் கூட இருக்கணும் இருக்கணும்
ஓகே. இப்போ நீங்கள் இயர்லியராக ஒர்க்குக்கு போகிற மாதிரி இருந்தால் பிரச்சனை ஆகுமே, அப்போ உங்களுக்கு கொண்டு விட்றதுக்கு?
அது பிரச்சனை இல்லை.
ஆ.
அப்படி ஒரு வேளை உங்களுக்கு வந்து ஸ்கூலில் இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து காலையில் எயிட் எட்டரைக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
ஒருவேளை நீங்கள் வந்து ஏழு மணிக்கெலாம் அங்கே போகணும், செவன் தேர்ட்டி அப்போ அதுக்கு முன்னால் போகணுன்னா அதுவும் நீங்கள் பண்ணலாம்.
ம். ம்.
ஸ்கூல் வேன் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி அந்த ரேஞ்சு வந்துடும், செவன் ஃபார்ட்டிக்குள்ளே வந்துடும்.
ஓகே. ஓகே.
இல்லை நீங்கள் அதுக்கும் முன்னால் விடணும்னா உள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பஸ் மாதிரி உங்களுக்கு இது பண்ணுறாங்க.
ஆ.
அந்த எக்ஸ்ட்ரா பஸ்ஸுங்கிறது யாருக்கு வந்து அவைலபிள் அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்க வந்து அந்த வாய்ப்பு அந்த பயன்படுத்திக்கலாம் இருக்குது.
ஓ, இந்த ஒரு ஆப்ஷன் அதில் இருக்குது டிரான்ஸ்போர்ட் இதில் ஸ்கூலில்.
ஸ்கூல்லேயே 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 வந்து எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ஓகே. ஆ ஆ ஆ. ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போ ஸ்கூல் எட்டரை மணி தான் அப்படின்னா நீங்கள் வந்து அட்வான்ஸாக நீங்களே போய் விட்டுட்டு விடலாம்.
ஆ ஓகே.
அவங்க வந்து காலையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு மணிக்கு கூட நம்ம உள்ள இது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஸ்கூல் எயிட் தேர்ட்டி ஸ்டார்ட் ஆகிற வரையும் ப பசங்க வந்து அங்கேயே இருப்பாங்க.
ஓகே.
அதுக்கிடையில் அவங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி ஏதாச்சும் வந்து ஏதாவது கப் கேக்கு இல்லை ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் காலையில் சின்ன சின்னதாக பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க கொடுப்பாங்க சாண்ட்விச் கொடுப்பாங்க சம்திங், இல்லை ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் கொடுப்பாங்க, குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று கொடுப்பாங்க.
ஆ அவங்களே கொடுப்பாங்க. பரவாயில்லையே. ஆ ஓகே. ஓகே.
அதுக்கு அதே மாதிரி வந்து சாயங்காலம் மதியம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இருபதுக்கு ஸ்கூல் முடிஞ்சிடும்.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ஒர்க் பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சு மணிக்கு தான் முடியும்.
ம்
ஸோ அஞ்சு மணி வரைக்கும் வந்து நான் நானும் இப்போ எங்கள் ரெண்டு இருபது தான் முடிகிறதால வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க.
ஆ
ஸோ அதான் நான் எக்ஸ்ட்ரா ஹவர்ஸுக்கு வந்து அங்கே அப்ளை பண்ணிடுவேன்.
பே பண்ணணுங்க.
எக்ஸ்ட்ரா பே பண்ணணும், பட் ஆனால் கம்மி.
ஆ ஓகே.
எப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம் அப்படின்னாக்கா பெர் ஹவருக்கு வந்து எயிட்டி சென்ட்ஸ்.
ஓ, இது ரொம்ப பெருசு கிடையாது, எயிட்டி சென்ட்ஸுங்கிறது.
ஆமாம், எயிட் எயிட்டி சென்ட்ஸ், எண்பது சென்ட்ஸ் சென்ட்ஸுக்கு ஒரு மணி நேரத்துக்கு.
ஆ ஓகே.
நான் அது நம்ம அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன்லேயே வந்து இதுக்கு எல்லாமே இதுக்கு எல்லாமே நம்ம அந்த நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் அப்ளை பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அதே சோசியல் செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு அந்த நம்ம அதுக்குன்னு இப்போ குழந்தைங்கள்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும்.
ஸோ இதில் அந்த சோசியல் செக்யூரிட்டியில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுவது.
அதில் எல்லாமே ஆமாம், இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இந்த ஸ்கூல் நிறைய எல்லாமே இந்த சோசியல் செக்யூரிட்டி கூட கனெக்ட் ஆகிடும்.
ஆ ஓகே. குழந்தை ரெண்டாவது குழந்தை பிறந்துச்சு இல்லையா?
ஆமாம்,
அப்போ அதுக்கான ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் மேட்டர்டேல நீங்கள் வந்து இங்கே வந்து தான் நீங்கள் இது பண்ணியிருப்பீங்க. அதை எப்படி பண்ணீங்கன்னு ஒரு தகவல்.
இங்கே எப்படின்னு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் ஆனதப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வீட்டில் செக் பண்ணோம்.
ம்
ஓகே, கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பக்கத்தில் வந்து நம்ம இப்போ நம்ம வந்து எந்த ஏரியாவில் இருக்கோமோ அந்த ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்த் கேர் உள்ள இருக்கும் லோக்கல்லே. அந்தந்த ஏரியாவுக்கு ஹெல்த் கேர்னு சொல்லிட்டு ஒரு லோக்கல் கிளினிங்காக இருக்கும்.
ஓகே.
அதுவும் கவர்மெண்ட்டோட தான் அது.
ஆஹா.
அங்கே போய் ஆமாம், பிரைமரி ஹெல்த் கேர் மாதிரி லோக்கல் அந்தந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு ஹெல்த் கேர் இருக்கும்.
ஆ அந்த பிரைமரி ஹெல்த்து கேருங்கிறது. ஓகே.
நம்ம அங்கே போயிட்டு நம்ம அந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, டீட்டெயில் இது பண்ணிவிட்டு அந்த ஐடி கார்டெல்லாம் வச்சு அவங்க வந்து அதை வந்து மேட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் மேட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டலுங்கிறது அதுதான் வந்து மெயினான ஹாஸ்பிட்டல் இங்கே.
ஓகே.
ஸோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவங்க வந்து இது பண்ணி அனுப்பி விட்ருவாங்க அவங்களுக்கு.
சரி. ம்
அது இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல்லேருந்து எங்களுக்கு ஒரு வீட்டுக்கே வந்து ஒரு லெட்டர் வந்துடும். ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு கைனகாலஜி வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு ஃபஸ்ட்டு கிடையாது, ஃபஸ்ட்டு இந்த இங்கே தான் போயிருக்கோம், பிரைமரியில் போகிறோம்.
ஓகே. ஆ நீங்கள் ஃபஸ்ட்டு மேட்டர்டேக்கு போயிட்டு ஆ இங்கே பிரைமரி ஹெல்த் கேரில் போனது அவங்க அங்கேருந்து லெட்டர் அனுப்புவாங்க.
அவங்களே வந்து ஹெல்த்து ஹெல்த் கேருக்கு வந்து மேட்டர்னிட்டிக்கு வந்து அவங்க இது பண்ணி விட்ருவாங்க.
சரி.
ரைஸ் பண்ண அவங்க மே மேட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டலிருந்து நமக்கு வந்து ஒரு லெட்டர் வீட்டுக்கு வரும்.
ஓகே.
இந்த மாதிரி உங்களுக்கு கைனகாலஜி இந்த இந்த டேட்டு ஒரு டேட் போட்டு அப்பாயின்மெண்ட் சொல்லிட்டு நமக்கு ஒரு போய் ஒரு ஒன்றரை மாதத்துல நமக்கு கைக்கு வரும் அந்த லெட்டர்.
ஓகே.
அந்த லெட்டர் வந்ததுக்கப்புறமா அந்த லெட்டர் கூடயே நம்ம வந்து நம்ம ப்ரூஃபு, பாஸ்போர்ட் என்னென்ன இருக்கோ, பாஸ்போர்ட்டு, மேரேஜ் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் லீஸ் அக்ரிமெண்ட்டு, அப்புறம் நம்மக்கிட்ட கான்ட்ராக்ட் கான்ட்ராக்டு, சேலரி ஸ்லிப்பு எல்லாத்தையும் நம்ம ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறோம்ல, ஸோ இதெல்லாம் பார்த்தா தான் நமக்கு வந்து நமக்கு வந்து அந்த
ஆ ம் அப்பாயின்மெண்ட் போடுறது
கவர்மெண்ட் வைஸ் நமக்கு வந்து ஃப்ரீ தான் நமக்கு.
ஃப்ரீ தான்,
உள்ள இது எல்லாமே அந்த உள்ள கன்சல்டிங் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான், ஃப்ரீ தான்.
டோட்டல் ஃப்ரீ தான். ம்
ஸோ எதுவும் பே சார்ஜ் எல்லாம் கிடையாது நமக்கு. ஏன்னா அதுக்கு தான் நம்ம இங்கே ஆல்ரெடி டேக்ஸ் பே பண்ணுறோம்.
மேக்ஸிமம்
ஸோ இந்த டேக்ஸ் பே பண்ணுறது என்ன பெனிஃபிட் உங்களுக்கு ஸ்கூல், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஏன்னா மெடிசன் மட்டும் நம்ம வந்து தனியாக வாங்கிக்கிற மாதிரி மெடிசன் வாங்கிக்கணும்.
ஓகே. மெடிசன் நம்ம வாங்கிக்கணும். ஆனால் நம்மளுக்கு நல்லா டேக் கேர் பண்ணிக்கிறாங்க.
மற்றபடி ஆமாம், ஈவன் வந்து
ஒரு நம்ம தேர்ட் கண்ட்ரி நேஷனலுங்கிற ஒரு அந்த ஒரு இதெல்லாம் நல்லா கவனிக்கிறாங்க.
இல்லை பண்ணுறாங்க, நல்லா ஓரளவுக்கு டேக் கேர் பண்ணிக்கிறாங்க.
ஆ
முக்கியமாக வந்து மற்ற இதில் எப்படின்னு தெரியல. நான் என் மனைவி வந்து நான் ஹாஸ்பிட்டல் இது பண்ணது வந்து மேட்டர்னிட்டிக்காக நான் இது பண்ணது.
ம்
ப்ரெக்னென்சி இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஓகே, நல்லா கொஞ்சம் கேர் பண்ணிக்கிட்டாங்க கேர் பண்ணிக்கிட்டாங்க.
கேர் பண்ணிக்கிட்டாங்க.
அவங்களே வந்து நான் இது எப்போல்லாம் நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் டேட்டில் போடுறோமோ போயிட்டு செக் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு திரும்ப அவங்க அடுத்த டேட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே.
ஸோ நாங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணிருக்கோம். இதுக்கு இடையில ஒரு குறிப்பிட்ட இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாவது மாதம் எட்டாவது மாதம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே பக்கத்துலேயே போக சொல்லிடுவாங்க. பக்கத்தில் இருக்க அதே அதே இல்லை லோக்கல் ஹெல்த் கேருக்கே போக சொல்லிடுவாங்க. சப்போஸ் வீட்டிலேருந்து அங்கே ரொம்ப தூரமாக வர முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் லோக்கல் போய் இப்போ பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு அங்கே கொடுப்பாங்க.
அவ்வளோ தூரம் போகாமல். ஓகே.
தேவைப்பட்டால் அங்கே மேட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இல்லைன்னா ஏதாவது பக்கத்தில் வந்து இங்கேயே செக் ஜென்ரல் செக்கப்புக்கு இங்கேயே வந்து, ஆனால் இங்கே அந்த கைனகாலஜி இங்கேயே வருவாங்க.
ஆஹா.
அந்த அப்பாயின்மெண்ட் நமக்கு டேட் கொடுத்தாங்கனாக்க அந்த டேட்டுக்கு அந்த டயத்துக்கு அவங்க இங்கே இருப்பாங்க.
இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி சில கிளாஸஸ் மாதிரி ஏதாவது உங்களுக்கு வைக்கிறாங்களா? அதாவது அந்த நிறைய மாதம் ஒரு எட்டாம் மாதம் ஏழாம் மாதத்தில் வந்து அவங்க மேட்டர்டேல எனக்கு நான் கேள்விப்பட்டது, அவங்க அந்த குழந்தைக்கு என்னென்ன நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னென்ன அந்த மாதிரி ஆவணங்கள் அவங்க பண்ண ரெடி பண்ண சொல்கிறாங்க?
பண் பண்ணுறாங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்க. நம்ம நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் போகிறோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட் டைம் மேட்டர்னிட்டி போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதை தான் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க.
ஆ
நம்ம டீட்டெயிலாக வாங்கி அவங்க ஃபஸ்ட்டே வந்து அது உள்ள ஒரு நர்ஸு ஒரு மிட் மிட் போய் சொல்லுவாங்க இங்கே.
ம்
அவங்க வந்து என்ன என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு வந்து டீட்டெயில்ஸ் நோட் பண்ணிக்கிட்டு என்ன பேர், அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன எல்லாமே நோட் பண்ணிக்கிட்டு இதுக்கு மேலே ஐ மீன் என்னென்ன டீட்டெயில்ஸ் இந்த மெடிக்கல் சம்மந்தம் என்னென்ன கேட்கணும் எல்லாம் கேட்பாங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் குழந்தை இது பண்ணி பண்ணிக்கிறீங்களா, இல்லை ஆல்ரெடி ரெண்டாவது பிரசவமா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு எல்லாமே வந்து டீட்டெயில் நோட் பண்ணிக்கிட்டு அதுக்கு அவங்க ஒரு புக்கு கொடுப்பாங்க.
ம் ஆ
அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அதுலேயும் சொல்லிடுவாங்க, இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், இந்த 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 நீங்கள் இது பண்ணும்போது வந்து ட்ரீட்மெண்ட் வந்து முடிவு பிரசவத்தில் அப்படியே அட்மிட் ஆகும்போது இந்தந்த ஐட்டம்லாம் நீங்கள் வந்து வாங்கி ரெடி பண்ணி வாங்கி வாங்கி வந்து ரெடி பண்ணி வாங்கிட்டு வரணும்.
ரெடி பண்ணி கொண்டாந்துருக்கணும். ஆஹா.
அப்புறம் வந்து இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு குரூப் இருக்குது இந்த டாக்டர் இதுக்காகவே.
ஓகே. ஓ
அவங்க என்னென்னா உங்களுக்கு வந்து யார் யார் இப்போ யாரெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே குழந்தை பெற்றுருக்காங்களோ, சில பேர் வந்து ஆல்ரெடி நம்ம ஊரில் குழந்தை பெற்றிருப்பாங்க, அவங்களுக்குலாம் வந்து நம்ம அம்மா அப்பா வந்து கேர் பண்ணிக்குவாங்க.
ம்
வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு அவங்க வந்து கேர் பண்ணிக்குவாங்க.
ஆஹா. ஆமாம்.
இங்கே வந்து அந்த இல்லை இது ஆப்ஷன் இருக்காது இல்லைங்களா. அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க வந்து அந்த மாதிரி ச சந்தேகம் உள்ளவங்க வந்து அதில் வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்குவாங்க.
ஓகே.
ஃபேஸ்புக்கில் கூட வந்து என்ன பண்ணுவாங்க, செஷன் மாதிரி வந்து கொடுப்பாங்க.
ஸோ இப்போ பேரண்ட்ஸ் கொடுக்குற ஐடியாஸை வந்து அவங்க அந்த ஃபேஸ்புக் மூலியமாக கொடுக்குறாங்க.
ஆமாம், செஷன் மாதிரி எப்படி, ஆமாம், என்னென்ன பண்ணணும், கன்சீவாக இருக்கும்போது வந்து என்னென்ன என்ன மாதிரி இது சாப்பிடணும், எப்படி என்ன பண்ணணும், எப்படி ரெஸ்ட் எடுக்கணும், எல்லாமே வந்து வந்து சொல்லுவாங்க.
ஓகே, பரவாயில்ல. அப்போ அந்த புஷ்சேரு, வீல் சேரு நம்ம புதுசாக அந்த குழந்தைங்களை கொண்டு போகிறதுக்கு, கையில் கொண்டு போகிறதுக்கு இதெல்லாம் அவசியமாக வாங்க சொல்கிறாங்களா? அதெல்லாம் கம்பல்சரியா
இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உள்ள ஹாஸ்பிட்டல் வந்து நான் பார்த்த வரைக்கும் எல்லாருமே கொண்டு வராங்க அந்த வீல் சேர்.
கொண்டு வராங்க?
எதுக்காகனா அந்த ஃபஸ்ட் டைம் வந்து வெளியே போகும்போது இங்கே வந்து கையில் தூக்கி போ நம்ம நம்ம ஊரில் வந்து நம்ம கையிலே எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆ, அதுதான் நம்ம ஊரில் டோலில் கொண்டு போட்டு கொண்டு போயிடுவோம்.
இந்த ஊரில் வந்து இந்த ஊரில் வந்து நர்ஸே வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, இல்லை நீங்கள் வந்து புஷ் சேர் வாங்கிட்டு போங்க, ஸ்ட்ராலர் வச்சுக்கோங்க, பேபி ஸ்டால் வச்சுக்கோங்க.
ம். ஆ.
பேபி ஸ்டாலே அந்த உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த இந்த கார் சீட், அந்த டூ இன் த்ரீ இன் வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
ஸ்ட்ராலர்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம அந்த பேபி சீட்டை வந்து நம்ம கார்லேயும் வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ம். தனியாக எடுத்து காரில் வச்சுக்கலாம். ம்.
அந்த தனியாக அந்த பேபி சீட்டை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எப்போ நம்ம குழந்தைய வந்து டெலிவரி டெலிவரி முடிஞ்சு டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்களோ அப்போ வந்து நம்ம அதை அதில் வந்து குழந்தைய வச்சுட்டு எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும்.
ம். ஓகே, ரொம்ப பாதுகாப்பாக கொண்டு போகிறதுக்கு ஒரு
அது இருந்தால் தான் இங்கே வந்து எங்கள் லோக்கல் டாக்ஸிலேயே வந்து ஏற்றுவாங்க, அலோவ் பண்ணுவாங்க கம்ப்ளீட்டாக வந்து கம்பல்.
அலோவ் பண்ணுவாங்க. டாக்ஸியில் வந்து இந்த புஷ்சேர் இருந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்க.
ஆமாம், அந்த புஷ்ஷை கம்ப கம்பல்சரி கையில் வச்சுக்கணும் உள்ள.
Okay okay okay, right. இப்போ வீட்டுக்கு வந்துட்டீங்க, வீட்டுக்கு குழந்தைய கூப்பிட்டு வந்துட்டீங்க. ஆ, அங்கே எத்தனை நாள் அங்கே அட்மிட் பண்ண வைக்கிறாங்க அங்கே?
அங்கே வந்து எப்படின்னா எங்களுக்கு வந்து டேட்டு வந்து எங்களுக்கு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து இந்த டேட்டில் அவங்க வந்து உங்களுக்கு வந்து அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
ம். ஓகே
ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அந்த டேட்டுக்கு நாங்கள் சொன்ன டேட்டுக்கு போயிடுவோம்.
ஓகே
போ போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் நார்மலாக டெஸ்ட் எடுக்கிறது எல்லாமே எடுத்துருவாங்க. எல்லாம் எடுத்துகிட்டு ஓகே எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு தடவை ஸ்கேன் பண்ணி எல்லாமே ஓகே எல்லாம் முன்னாடி முன்னே என்ன என்னென்ன ப்ரிகாஷன்ஸ்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி செக் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மல் டெலிவரின்னா நார்மல் டெலிவரின்னு சொல்கிற வார்டு இருக்குது, இல்லை சிசேரியன்னா சிசேரியன்னு சொல்கிற ஒரு வார்டு இருக்குது.
ஓகே. இங்கே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களா சிசேரியனுக்கு?
இல்லை இங்கே வந்து மேக்ஸிமம் சிசேரியன் ரெக்கமெண்ட் அப்படி கிடையாது, அவங்களே கேட்பாங்க.
ஆ. ஓகே
அவங்க வந்து நம்ம டாக்டர்ஸே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் ஆனாலும் அவங்களே வந்து ஒரு ஃபார்மாக கொடுத்து கேட்க வைப்பாங்க, நீங்கள் வந்து சிசேரியன் ட்ரை பண்ணுறீங்களா இல்லை நார்மல் ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற மேக்ஸிமம் வந்து நார்மல் ட்ரை பண்ணுவாங்க.
ஆ.
என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு இப்போ குழந்தையே பார்த்தீங்கன்னா வந்து சிசேரியன் தான்.
சிசேரியன்.
நாங்கள் அதனால வந்து என்ன எங்கே எங்கே நான் இந்தியாவில் நாங்கள் எங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட செக் பண்ண போது அந்த அவங்க வந்து பட் அவரோட அட்வைஸ் என்னென்னா, இல்லை செகண்ட் டைம் வந்து நீங்கள் நார்மல் ட்ரை பண்ண வேணாம், ரிஸ்க்காக போயிடும்.
ம்.
ஸோ பெட்டர் வந்து நீங்கள் சிசேரியன் ட்ரை பண்ணதால் அவ அவங்க சஜஸ்ட் பண்ண நாங்களும் வந்து அங்கே எங்ககிட்ட கேட்டாங்க, நாங்கள் வந்து சிசேரியன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
ம். ஓகே. வீட்டுக்கு கொண்டாந்துட்டீங்க.
ம்.
கொண்டாந்த பிறகு மறுபடியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஏதாவது உதவிகள் உங்களுக்கு கிடைக்குமா குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு?
அதாவது நம்ம டிஸ்சார்ஜ் ஆன உடனே டிஸ்சார்ஜுங்கிறத விட நம்ம நாங்கள் அட்மிட் ஆனோம் பார்த்தீங்களா, அட்மிட் ஆகி முதல் நாள் அட்மிட் ஆனோம் நாங்கள். அட்மிட் ஆகி மறுநாள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணி ஒரு மாதிரியாக ஒரு மணி மாதிரி வந்து ஆப்ரேஷன் பண்ணி சிசேரியன் பண்ணி எடுத்துட்டாங்க குழந்தைய. கொஞ்சம் நேரத்தில் வந்து ஒரு அந்த உள்ள மிட் வைஃப் அந்த நர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு ஸ்லிப்பு கொடுப்பாங்க.
அந்த ஸ்லிப்பு வந்து தெளிவாக குழந்த எந்த டே டைமில் பிறந்துச்சு, என்ன தேதி, இது எல்லாமே நோட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த ஸ்லிப்பு எதுக்காகனா அதை வச்சு தான் நீங்கள் வந்து இந்த பெர்த் சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்.
ஓகே ஓகே, அவங்க மேட்டர்டேல உங்களுக்கு ஒரு ஹிண்ட்ஸ் கொடுக்கணும், அந்த ஸ்லிப்பு கொடுக்கணும்.
அவங்க கொடுத்துருவாங்க. இல்லை கொடுத்துருவாங்க. நீங்கள் கேட்கலைனாலும் அவங்களே வந்து நீங்கள் குழந்தைய இது என்ன சொல்கிறது, ஆப்ரேஷன் முடிஞ்சு நீங்கள் வெளியே இது பண்ண பிறகு வந்து கையோடய வந்து கொடுத்துருவாங்க, எழுதி கொடுத்துருவாங்க.
ஆ
ஒரு சின்ன ஸ்லிப் மாதிரி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே.
அதை ஒரு எடுத்துகிட்டு போனோம்னா உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து ஐடென்டி மால்டாவோடைய இது இருக்குது இருக்குது ஹாஸ்பிட்டல் ஐடென்டி மால்டா ஆஃபீஸ் இருக்குது.
ஆஸ்திரிக்குள்ளே ஐடென்டி மால்டாவோட ஆஃபீஸ் இருக்குது. ஓகே ஓகே.
நம்ம அங்கே போயிட்டு இந்த மாதிரி இந்த ஸ்லிப்பை காமிச்சோம்னா இந்த ஸ்லிப்பை அதுக்கப்புறம் அவங்க கேட்பாங்க என்னென்ன டீட்டெயில்ஸுக்கு எல்லாமே கேப் கேட்டோம் கே கேட்பாங்க. நம்ம அதெல்லாம் கொடுக்கணும்.
ம்
பாஸ்போர்ட்டு என்னென்ன எல்லாம் எல்லாமே கேட்பாங்க. நார்மலாக கேட்குறது தான் நான் passport, marriage certificate, I D card இதெல்லாம் கேட்பாங்க.
ஓகே
கேட்டாங்க நம்ம ப்ரொவைட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி பெர்த் சர்டிஃபிகேட்டுக்கு என்ன வேணுமோ அதில் அதில் அதுக்குண்டான ப்ராசஸ் அவங்க பண்ணுவாங்க.
ஓகே.
பண்ணி உடனே கிடைக்க கிடைக்காது.
ம்
நம்ம வந்து வாங்கி அதுக்கப்புறம் வந்து நான் நமக்கு ஒரு நாள் வந்து நமக்கு மெயில் போடுவாங்க. அப்போ வந்து நம்ம போயிட்டு நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஆமாம்.
இது எவ்வளோ நாள் இந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு?
பெர்த் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து எனக்கு ஒரு த்ரீ வீக்ஸ் ஆச்சு.
த்ரீ வீக்ஸ்.
கைக்கு வர்றதுக்கு த்ரீ வீக்ஸ் கிட்ட ஆச்சு.
இது உங்களுக்கு மட்டுமா எல்லாத்துக்குமே இந்த த்ரீ வீக்ஸா? எல்லாத்துக்குமே இந்த normal two to three weeks ஆகும்.
எல்லாத்துக்குமே two two to three weeks. ஆமாம், த்ரீ வீக்ஸ் ஆயிரும்.
ஓகே.
என்னென்னு நமக்கு ஒரு மெயில் வந்துடும். நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இங்கே பக்கத்தில் திரும்ப அங்கே போகணும்னு அவசியம் இல்லை.
ஆ
இங்கே பக்கத்தில் வந்து இன்னொரு இடம் இருக்கும். நம்ம அங்கே போய்ட்டு இந்த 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 மெயில் நம்ம நான் டீட்டெயில்ஸ் சொன்னோம்னாலே அவங்க என்ன என்ன பண்ணுவாங்க, பெர்த் சர்டிஃபிகேட் வந்து காக எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்க.
ஓகே.
நான் பெர்த் சர்டிஃபிகேட் ரிசீவ் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு.
அதே மேட்டர்டேலியா?
மேட்டர் ஏரியா கிடையாது.
ஆ அது எங்கே?
இதுக்கு இன்னொரு தனியாக ஒரு இடம் இருக்குது. அது உங்களை மெயிலே இங்கே தெளிவாக போட்டுருவாங்க. இந்த ஆமாம் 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 நம்ம மெயிலே வந்து தெளிவாக வந்து இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் பெர்த் சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க.
ஒவ்வொரு இடத்துக்கும் மாறி போகிறோமா அது? ஆ ஓகே.
நம்ம அங்கே போயிட்டு நம்ம வந்து நம்ம அந்த மாதிரி வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அந்த இது காமிச்சோம் அப்படின்னா அவங்க வந்து அதை பார்த்துட்டு கேட்பாங்க, உங்களுக்கு வந்து மால் மால் மால்டாக்குள்ளே மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி வேணுமா, இல்லை இன்டர்நேஷ்னல் வேணுமா கேட்பாங்க. அது நம்ம மால்டாக்குள்ளே வந்து அது வந்து கம்பல்சரி அது வாங்கி பண்ணிக்கணும்.
ம் ம்
இன்டர்நேஷ்னலுக்கு நம்ம நம்மளுடைய ஆப்ஷன் தான், வேணும்னா வாங்கிக்கலாம்.
ஆ
நான் சேஃப்டிக்கு வேணும், நம்ம சப்போஸ் இந்தியாவில் தேவைப்பட்ட என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது இன்டர்நேஷ்னல் வாங்கிக்கிட்டேன், அதுவும் வாங்கிட்டேன், இதுவும் வாங்கிட்டேன்.
ஸோ இப்போ இந்த ஒரு இது வாங்கினா இன்டர்நேஷ்னலுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இங்கேயும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் இன்டர்நேஷ்னல் மால்டாவுக்கு அந்த சின்ன ரெண்டு இது கொடுப்பாங்க.
ஆ ஓகே.
மால்டாவுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒன்று இருக்குது, அதுவும் இங்கே இங்கே மால்டாக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு அது யூஸ் பண்ணிக்கணும்.
ஆ நான் இப்போ புதுசாக தான் கேள்விப்படுறேன், அது இன்டர்நேஷ்னல் மால்டாக்குன்னு சொல்கிறது இப்போ தான் கேள்விப்படுறேன்.
ஆமாம்.
ஓகே. அதே மாதிரி இப்போ இந்த பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறீங்க, அது வாங்கின பிறகு தான் நீங்கள் பாஸ்போர்ட்டுக்கு போகணுமா?
ம். அதை வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம வேலட்டாவில் பார்த்தீங்கன்னா இந்த அப்போஸ்டில் வாங்குறதுக்கு ஒரு இது இது இருக்குது. அந்த பெர்த் சர்டிஃபிகேட்டில் அது கண்டிப்பாக வாங்கணும். அந்த ரெட் ரெட் சீல் சொல்லுவாங்கள்ல, அப்போஸ்டில் வாங்கணும்.
அப்படியா? ஆமாம், ஹெட்டு. ஆமாம்.
அந்த வந்து நம்ம அதுக்கு அதுக்கு ஒரு இடம் இடம் இருக்குது வேலட்டாவில். வே வேலட்டாவில் அதுக்கு அதுக்குன்னு சேப்ப அவங்களே சொல்லுவாங்க, கைட் பண்ணுவாங்க.
கோர்ட்லையா இல்லை வல்லட்டால வந்து? ஓகே.
நீங்கள் ஒவ்வொரு இடம் போனீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இருந்து உங்களுக்கு அங்கேயே உங்களுக்கு லிங்க் கொடுத்துருவாங்க.
ஸோ இந்த கைடு வந்து நம்மளுக்கு மேட்டர்டேலோட இதுலேயே வந்துடும் அவங்க கொடுக்குற.
இல்லை, அதாவது மேட்டரியில் போகணுன்னா மேட்டரியிலேருந்து அடுத்த ஸ்டெப் எங்கே போகணும் அங்கே கொடுத்துருவாங்க.
ஆனால் அதான் அந்த இது ஆக்சுவலாக இது ஸ்டார்டட் வந்து அவங்க கொடுத்தது இன்னொரு இடம்.
ஆமாம், சரி, லிங்க் லிங்க் மாதிரி. அது வந்து நீங்கள் பெர்த் சர்டிஃபிகேட் வாங்கும் போது அங்கேருந்து இன்னும் இன்னொன்று அடுத்த இடம் நம்ம அதில் இருக்கும்.
ம் ஓகே
இல்லை சில பேர் வந்து தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அது வந்து நேராக அங்கே போய் அதுக்கு ஏன்னா அது இருந்தால் தான் வந்து அடுத்து நம்ம பாஸ்போர்ட்டுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும்.
ஓகே
ஸோ அது நேராக வந்து அங்கே வேலைத்தால போய்ட்டு அந்த அப்போஸ்டில் போட்டு கொடுத்துருவாங்க, சீக்கிரமாக போட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே
போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதை வச்சு அடுத்து வந்து நம்ம இங்கே இருக்கிற ஹை கமிஷன் ஆஃப் இந்தியாவில் நம்ம அப்ரோச் பண்ணி பெர்த் சர்டிஃபிகேட்டுக்கு சாரி நம்ம பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணணும்.
ஆ பாஸ்போர்ட்டு. ஓகே. இப்போ இன்னொரு பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணுமாங்க?
அங்கேயும் என்ன பண்ணணும் இது?
ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு நண்பர் கேட்டார்.
ஆமாம், அங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பெர்த் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது ஆல்மோஸ்ட்.
ஓகே,
ஆனால் அதுவும் almost equal to birth certificate மாதிரி தான் இருக்குது.
பர்த் சர்டிஃபிகேட் மாதிரி தான். பர்த் ரெஜிஸ்ட்ரேஷன்.
என்னென்னு கேட்டிங்கன்னா பெர்த் ரிஜிஸ்ட்ரேஷன் இந்தியா, ஏன்னா நம்ம வந்து இங்கே வந்து நமக்கு மா மால்டாவில் பிறந்தாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த இந்தியன் சிட்டிசன் தான் நம்ம.
ஓகே.
அப்போ இந்த இங்கே மா இப்போ என்ன நம்ம அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா அங்கே பிறந்தா அங்கே அமெரிக்கா சிட்டிசன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இங்கே கிடையாது.
ம் ஓகே.
இங்கே பிறந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம இந்தியன் சிட்டிசன் தான். இப்போ குழந்தை பிறந்த குழந்தை இந்தியன் சொல்லுவாங்க.
இந்தியன் சிட்டிசன் தான். ஆமாம், இங்கே ஒரு எயிட்டீன் இயர்ஸுக்கு ஆன பிறகு தான் வந்து அவங்க வந்து மால்தீவ் சிட்டிசன் ஆக முடியும்.
ஆமாம் ஆமாம். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பெர்த் சர்டிஃபிகேட்லாம் வாங்கினதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து நம்ம உள்ளே அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னால் இல்லை அதுக்கு ஒரு லிங்க் ஹை கமிஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு நம்ம இந்த லிங்க்கில் போனோம்னா அதில் வந்து பெர்த் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு ஒரு இது இருக்குது.
ம் ஓகே.
நான் அதை கிளிக் பண்ணோம்னா நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் தெரியலன்னா நீங்கள் எப்படினாலும் நீங்கள் அந்த ஹை கமிஷன் போகும்போது இந்த மாதிரி நீங்கள் பாஸ்போர்ட்டு அப்போ அப்ளை பண்ணணும்னு சொன்னாலே அவங்களே வந்து தெளிவாக வந்து சொல்லுவாங்க. இந்த வெப்சைட்டில் போயிட்டு இந்த இதை பண்ணி இந்த இதெல்லாம் பண்ணி கொண்டு வாங்க, பெர்த் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ அதை நம்ம பண்ணணும்.
ஓகே. ஸோ அப்போ அதுக்கப்புறம் ஐடி கார்டுக்கு நம்ம அப்ளை பண்ணுமா?
ஆமாம், பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி அந்த பாஸ்போர்ட்டு ஆமாம் பாஸ்போர்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம பாஸ்போர்ட்டுக்குன்னு நம்ம வந்து ஒரு ஃபார்ம் நம்ம நார்மலாக நம்ம நம்ம ஊரில் அப்ளை பண்ணுவோம்ல, ஆன்லைனில் அப்ளை பண்ணுவோம்ல, அதே மெத்தட் தான்.
பாஸ்போர்ட் வந்த பிறகு தான். ஆமாம். ஓகே.
பாஸ்போர்ட்டில் வந்து அப்ளை பண்ணி டீட்டெயில் என்னென்னு கேட்கும், அப்பா பேர், பாப்பா என்ன பேர், குழந்தைங்களுக்கு என்ன பேர், அந்த பேர், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே நம்ம கொடுப்போம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் எல்லாம் பே பண்ண எல்லாம் பே பண்ணி எல்லாம் வந்துடும். ஒரு பேப்பர் வரும் இல்லைங்களா ஃபைனலாக, அந்த இது பிடிஎஃப் வரும். அதை நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து ஹை கமிஷன் மால்டாவில் கொடுத்தோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம சில நேரம் குழந்தைங்க தூக்கிட்டு வர சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கையெழுத்து இப்போ குழந்தைங்க கையெழுத்து போடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த சிக்னேச்சரில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு தம்பு வைப்பாங்க கையில்.
ஆ ஆமாம். ஓ, கைரேகை வைக்கணும். ம்
முடிஞ்சால் அவங்க சில பேர் வந்து மே சில நேரம் வந்து அவங்க நம்ம வீட்டிலேயே நம்ம அந்த தம்பு இம்ப்ரெஷன் பண்ணுற இது இருந்ததுன்னா வச்சு கூட இது இது பண்ணிருப்பாங்க. சில பேர் வந்து ஓகே எனக்கு அந்த நேராக நேராக பார்க்கணும் அப்படிங்கிற பட்சம் நம்ம நேர்லேயே குழந்தைய தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
தூக்கிட்டு போனால் அதுக்கப்புறம் அவங்க அடுத்ததாக என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க, என்னென்ன ஃபோட்டோ, என்ன ஃபோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும்பாங்க. அப்புறம் வந்து அது ஃபோட்டோ நம்ம வந்து ஃபோன் எடுத்துகிட்டு பிரிண்ட் அவுட் போட்டால் அது எடுத்துக்க மாட்டாங்க.
எடுத்துக்க மாட்டாங்க.
ப்ராப்பராக நம்ம ஸ்டூடியோவில் கொண்டு போய் ப்ராப்பராக லோக்கல் ஸ்டூடியோவில் தான் இருக்கணும்.
ஸ்டூடியோவில் போய் தான் எடுத்துக்கணும். ஆ
அந்த ஃபோ அந்த ஃபோட்டோ அது அதில் தான் பிரிண்ட் எடுக்கணும்.
ஓகே, ஸ்டுடியோவில் போய் தான் எடுக்கணும்.
ஆமாம், ஏன்னா இது எனக்கு அண்ணன் எனக்கு எனக்கு மூணு தடவை எனக்கு அனுபவம் ஆயிடுச்சு.
அதை
போயிட்டு அவங்க ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க போயிட்டு.
ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க.
ஆமாம்
இல்லை, அது பொதுவாகவே ஹை கவுன்சிலில் வந்து ஒரு தவறு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம போய் அப்ளிகேஷன் போடுறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை வந்து நம்மளை ஏதாவது ஒரு மிஸ்டேக்குன்னு சொல்லி பண்ணுறாங்கன்னா நான் நிறையா பேர்கிட்ட கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், அது அது ரெண்டு மூணு தடவை அது ஒரு என்னென்னா ஃபஸ்ட் டைம் போகும்போது வந்து எனக்கு சொல்லலை.
ம்
ஏன்னா நான் அடுத்த தடவை போகும்போது வந்து ஃபோட்டோ அஞ்சு ஃபோட்டோ வேணும், அஞ்சு ஃபோட்டோ கொடுக்கும்போது பா ஆமாம், எனக்கு வந்து என்ன எனக்கு முன் எனக்கு முன்னாடியே வந்து சொல்லலை.
ம் இல்லை, ப்ராப்பராக ஒரு ஹை கவுன்சில் வந்து ப்ராப்பராக நம்மளுக்கு சொல்கிறது இல்லை அதை. ம்
ஓகே இப்படி வேணும், இந்த இப்போ ஃபோட்டோ கொடுத்ததுக்கப்புறமா இந்த ஃபோட்டோ சரியில்லை, குவாலிட்டி இல்லை, எனக்கு ஸ்டூடியோவில் இருந்து அந்த அந்த இது வேணும்.
ஸோ இது நார்மல் தான், இது எல்லாருக்குமே வந்து ரெண்டு தடவை மூணு தடவை போகணுங்கிறது வந்து நார்மல்.
ஆமாம், இது கிட்டத்தட்ட மூணு தடவை நான் வந்து இதுக்காக நான் போயிட்டு வந்து ஃபஸ்ட் டைம் இது பண்ணுறதுக்காக மட்டும் போயிட்டு வந்துட்டேன்.
ஓகே
அதுக்கப்புறம் ஒரு ஒரு வழியாக முடிஞ்சு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் கைக்கு வர்றதுக்கு டூ டு த்ரீ மந்த்ஸ் ஆகும் கைக்கு.
ஓகே ஆ ஸோ அப்போ மூணு மாதம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் நம்ம ஐடி கார்டுக்கு அப்ளை பண்ணணும்.
ஆமாம், நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மெயில் ஃபஸ்ட்டு வரும். இங்கே ஹை கமிஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து மெயில் வரும்.
ஆ ஓகே.
இந்த மாதிரி வந்து அந்த பாஸ்போர்ட்டுக்கும் இது இந்த லோக்கல் அந்த இதுக்கும் பார்த்தீங்கன்னா பி பி பேமெண்ட் பண்ணணும்.
ம்
அந்த ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த இதை ரிமார்க் நோட் பண்ணிவிட்டு அதை வந்து அவங்களுக்கு இமெயில் பண்ணணும். இந்த பேமெண்ட் பண்ண காப்பியை.
அந்த ரெசிப்டை வந்து பேமெண்ட், அதாவது ரெண்டு பேமெண்ட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஒரு ரெண்டு ஹீரோ ஒரு இதுவும் அறுபது ஹீரோ ஒரு இதுவும் கட்டுற மாதிரி ஒரு இது இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இது இப்போ அந்த இந்த ரெண்டு யூரோங்கிறது இந்த ஊர் லோக்கலில் அந்த இதுக்காக.
ம்
அந்த இன்னொன்று முப்பத்தி ரெண்டு யூரோ சம்திங். இது நம்ம நார்மலாக நம்ம ஊர்.
ஆ குழந்தைகளுக்குன்னா முப்பத்தி ரெண்டு. ஆமாம், அஞ்சு வருஷம் தான் கொடுக்குறாங்க இல்லையா?
ஆமாம், ஆமாம், நார்மலாக அந்த பாஸ்போர்ட்டுக்கு நமக்கு பே பண்ணுற அந்த அமௌண்ட் தான் முப்பத்தி ரெண்டு யூரோங்கிறது.
ஸோ அப்போ அந்த குழந்தைக்கு அஞ்சு வருஷம் தானே அந்த பாஸ்போர்ட்டோட வேல்யூ இருக்கும்ல, பத்து வருஷம் கிடையாது, அஞ்சு வருஷம்.
ஆமாம், குழந்தை குழந்தைங்களுக்கு அஞ்சு வருஷம் தான். ஒரு குறிப்பிட்ட வயசு வரையும் அஞ்சு வருஷம் தான் கொடுப்பாங்க.
ஸோ அதனால் இப்போ பெரியவங்கன்னா அறுபது யூரோ பண்ணுறாங்க, சின்னவங்கன்னா முப்பது யூரோ பண்ணுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ டோட்டலாக முப்பத்தி ரெண்டு யூரோ சம்திங் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே இது தொடர்பாக வந்து உங்கள்கிட்ட யாராவது ஏதாவது தகவல் கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்ல தயாராக இருக்கீங்களா?
ம்.
அதாவது சில பேர் நிறைய பேர் தடுமாறுறாங்க, ஏதாவது ஒரு நியூஸ் கிடைக்காத எப்படி போகிறதுன்னு கேட்குறாங்க.
ஆ ஆமாம்.
ஸோ கொஞ்சம் அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் நீங்கள் சொன்னீங்கன்னா.
இல்லை, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, நானும் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
ஓகே
இப்போ ஏன்னா நான் ஆல்ரெடி எனக்கு ஏன்னா நான் நான் பல தடவை என்ன ரெண்டு மூணு தடவை போயிட்டு அனுபவப்பட்டதால் என்னோடய அனுபவத்தை என்ன நம்மள மாதிரி நாலு பேர் அலைய அலையக்கூடாதுங்கிறதுக்காக அடுத்து யாராவது கன்சீவ் இருப்பாங்க இல்லையா, எனக்கு தெரிஞ்சு நான் முன்னாடி முன் முன்கூட்டியே சொல்லிடுவேன், இதெல்லாம் இருக்கும்பா, ஸோ நீங்கள் முன்னாடி அதுக்கேற்ற மாதிரி போயிடுங்க அப்படின்னு நான் வந்து முன்னாடி அவங்களுக்கு வந்து சொல்லிடுவேன், நான் கைட் பண்ணிடுவேன் நான் முடிஞ்ச அளவுக்கு.
ஓகே ஓகே ரொம்ப சூப்பர். இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு தகவலை அனுபவத்தை கொடுத்துருக்கீங்க. இது மால்டா தகவல் தமிழ் தமிழர் தகவல் தளத்திற்கு ஒரு மிக உபயோகரமான ஒரு நியூஸாக இருக்குது. இதன் மூலிமா உங்கள்கிட்ட நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது. அவங்களும் உங்களோட உதவி செய்யுங்க. நம்மளுடைய தமிழர்களுக்கான ஒரு உதவிகளை நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம தயாராக இருப்போம். ரொம்ப நன்றி பிரசாத், ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ பிரசாத் கொடுத்த தகவல் உங்களுக்கு ஒரு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு அவர் தகவல் கொடுக்க தயாராக இருக்கார். இது தொடர்பாக இன்னும் மேலும் சில அனுபவங்களை நம்ம வரக்கூடிய வாரங்களில் ஒவ்வொருவர்கிட்டையும் நம்ம வந்து அவங்களுடைய அனுபவ வாயிலாக தெரிஞ்சுக்கிற விஷயத்த நம்ம கொடுக்க போகிறோம் இங்கே. நீங்களும் தயாராக இருக்கலாம் இந்த அனுபவத்தை கொடுக்கறதுக்கு. நீங்கள் கொடுக்குற ஒரு தகவல் வந்து ஒரு நூறு பேருக்கு இல்லை, இரநூறு பேருக்கு இல்லை, வரக்கூடிய அனைத்து பேருக்கும் உதவியாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. ரொம்ப நன்றி.